செய்திகள் வாசிப்பது கீதா. நம்ம ஊரில் நம்ம எம்பி நிகழ்ச்சியில் மகளிர் உரிமை தொகை, செங்குன்றம் சோத்துப்பாக்கம் சாலையில் சுரங்கப்பாதை அமைத்து தரவும், இலவச வீட்டுமனை பட்டா நூறு நாள் பணி வழங்க திருவள்ளூர் பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்திலிடம் கோரிக்கை வைத்த பொதுமக்கள். மத்திய அரசு என்ன சொல்கிறதோ அதைதான் ஆளுநர் செய்கிறார். அரசியலமைப்புக்குட்பட்டு அவரது பொறுப்புகளை ஆளுநர் செய்வதில்லை என்றும், விபத்து நடந்த விமானத்தின் முன்பாக போட்டோ எடுக்கும் மோடி போகும்போதே யோசித்து விட்டு போவார் பிரதமர், இதுதான் அவரது முழுநேர வேலையாகிவிட்டது என திருவள்ளூர் பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் புழல் ஒன்றியத்துக்குட்பட்ட தீர்த்தம் கிரியம்பட்டு, புள்ளிலயன், விளாங்காடு பாக்கம், சென்றம்பாக்கம், வடகரை, அழிஞ்சவாக்கம், கிராண்ட் லயன் உள்ளிட்ட ஏழு ஊராட்சிகளில் நம்ம ஊரில் நம்ம எம்பி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பொதுமக்களிடம் பல்வேறு குறைகளை கேட்டறிந்து மனுக்கள் பெற்று அவர்களின் பிரச்சனைகளை தீர்க்கும் வகையில் திருவள்ளூர் பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் மற்றும் மாதாவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் ஆகியோரிடம் வழங்கினர். தங்களுக்கு முறையாக நூறு நாள் பணி வழங்க வேண்டும், உரிமை தொகையை விடுபட்டவர்கள் அனைவருக்கும் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், அடிக்கடி விபத்து ஏற்படும் சோத்துப்பாக்கம் சாலை சிக்னலில் சுரங்கப்பாதையோ அல்லது மேம்பாலமோ அமைத்து தரவும், அரசு இலவச வீட்டுமனை பட்டாவினை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், பள்ளிகளுக்கு கூடுதல் கட்டிடம் கட்டித்தரவும் கோரிக்கை வைத்தனர். இதில் மாவட்ட தலைவர் தாஸ், மாநில செயலாளர் சாந்தகுமார், மாநில ஒருங்கிணைப்பாளர் வன்கொடுமை தடுப்பு பிரிவு அஸ்வின் ராஜ், புழல் வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் நித்யானந்தம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சசிகாந்த் செந்தில், மத்திய அரசு என்ன சொல்கிறதோ அதை தான் ஆளுநர் செய்கிறார், அரசியலமைப்புக்கு உட்பட்டு அவரது பொறுப்புகளை ஆளுநர் செய்வதில்லை என்றும், விபத்து நடந்த விமானத்தின் முன்பாக போட்டோ எடுக்கும் மோடி போகும்போதே யோசித்து விட்டு போவார் பிரதமர், இதுதான் அவரது முழுநேர வேலையாகிவிட்டது என்று அவர் தெரிவித்தார். THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
எப்படி பார்க்குறீங்க?
இந்த மாற்றம் வந்து எனக்கு என்னவோ ரொம்ப இது ரொம்ப நாள் இவங்க இப்படியே இருப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை கிடையாது. மேலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கும், அவர் பண்றாரு. இன்னைக்கு ஆளுநருடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, கிளரிக்கல் போஸ்டாக தான் அவர் இன்னைக்கு பாவிச்சுட்டு இருக்காரு. மேலே என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவர் பண்றாரே தவிர அரசியலமைப்பு சட்டத்தில் அவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை அவர் பண்றதை நான் பார்க்கறேன்.
வடகரை கிராமத்துல வந்து நானூறு குடும்பம் வசிக்கிறாங்க. பட்டா வந்து கிராமத்தாருங்க நாலு ஏக்கர் பட்டா கொடுத்துருக்காங்க.
தமிழகத்திலேயே அதிக பட்டாக்கள் வழங்கப்பட்டு திருவள்ளூர்ல ஒரு லட்சத்துக்கு மேல பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. இன்னும் விட்டு போனவங்களையும் கவர் பண்ண சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் துரிதமாக வேலை நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சார்ட் அவுட் பண்ணிருக்கோம்.
சார், இப்போ பெங்களூர் ஸ்டாம்பேட் ஆகட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்ல கர்நாடகா சிஎம் ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றவங்க, பட் ஆனால் இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட், ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல வந்து அந்த கன்சர்ன் மினிஸ்டர் ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்க மாட்டாங்க. இது எப்படி?
இல்லை, இது ரொம்ப நாளாவே நடக்கிற ஒரு விஷயம் தானே. அது வந்து இந்த மாதிரி விபத்துகள் நடக்கும்போது ஒரு ஃபோட்டோ ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நம்ம பார்க்க முடியுதே தவிர, பிரதம மந்திரியா இருக்கட்டும் இல்லை அந்த கன்சர்ன் மினிஸ்டராக இருக்கட்டும், ஃபோட்டோ எடுக்க தான் போறாங்களே தவிர ரயில் ஆக்சிடென்ட் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது வந்து நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம். அதனால எதனால நடக்குதுன்னு தெரியுது. ஆனாலும் இதுக்கான எந்த விதமான பொறுப்பு எடுக்க எடுக்க முடியாத, எடுக்க விரும்பாத அரசாங்கம் தான் இங்க இருக்கு. ரொம்ப அன்பார்ச்சுனேட் நம்ம இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கு, இந்த நிலைமையில இருக்கு.
நேற்று அந்த ஸ்பாட்.
ஃப்ளைட்டோட கீழே போய் நின்று அவர் ஆங்கிளை பார்த்து எடுக்கிறாருன்னா போகும்போதே யோசிச்சுட்டு போவார் போல இருக்கு, எந்த ஆங்கிள் எடுக்கணும். அதுதான் ஒரு முழு நேர வேலையா இருக்கு.